இன்றைக்கு விசேஷமாக தேவனுக்கேற்ற துக்கம், லௌகீக துக்கம், ரெண்டு துக்கம். ஒரு மனுஷனுக்குள்ளே ரெண்டு துக்கம் இருக்கும். ஒன்று கடவுளுக்கேற்ற துக்கம், இன்னொன்று உலகத்திற்கேற்ற துக்கம். இப்போ உங்களுக்குள்ள எனக்குள்ள என்ன துக்கம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாமா? தயவுசெய்து வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10-11. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. நல்லா கவனிக்கணும். வசனத்தை நல்லா கூர்ந்து ஆராய்ந்து கவனிக்க கர்த்தர் உங்கள் மனக்கண்களையும் இருதயத்தையும் திறப்பாராக. தேவனுக்கேற்ற துக்கம் அது மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் இல்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. எது தேவனுக்கேற்ற துக்கம்? ரட்சிப்பு, மனம் திரும்புதல். இப்போ வரிசையை நம்ம பட்டியல் போட்டு பார்க்க போகிறோம். அதே போல லௌகிக துக்கம், உலகத்திற்கேற்ற துக்கம். அது பணமா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உலக காரியங்கள், உலக இச்சைகள். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்று போனார்கள். இதுதான் தேவனுக்கேற்ற துக்கம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம். கர்த்தர் துக்கப்படுகிற ஒரு காரியம். சத்தியத்தை விட்டு விலகிட்டாங்க தேவ ஜனம். சபைகள் சத்தியத்தை விட்டு விலகிடுச்சு. ஊழியர்கள் சத்தியத்தை விட்டு விலகிட்டாங்க. பேருக்காக, பெருமைக்காகவும், புகழுக்காகவும், பணத்துக்காகவும். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நடனம், நடனம், டான்ஸ் தான். டான்ஸ் தான் இன்னைக்கு சபையில அதிகமா இருக்கு. சபையில ஆராதனை தான் அதிகமா இருக்கு. சபையில எது அதிகமா இருக்கணும் தெரியுமா? சத்தியம், உபதேசம் பேசப்படணும். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கும் மக்களுக்கும் சத்தியத்தை, உபதேசத்தை போதித்தார். அதிகமா சபையில உபதேசத்துக்கு நிறைய நேரம் இருக்கணும். ஆனா இன்றைக்கு இருக்கிற சபைகள்லாம் பாருங்க, டான்ஸு, பாட்டு, பாட்டு போட்டி, இது அது எல்லாத்துக்கும் ஜபம், ஆராதனைக்கு ரொம்ப நேரம், பாடலுக்கு ரொம்ப நேரம். ஆனா சுருக்கமா தேவனுடைய வார்த்தை கேட்கலாமா? தேவனுடைய வார்த்தை சுருக்கிட்டாங்க. இந்த உலகத்துல லௌகீக இச்சை, எதை பார்த்தாலும் இச்சை, எதை பார்த்தாலும் வாங்கணும், பொருளாசை.